நடப்பு அரசியலை நல்வழி நடத்தும் அமித்ஷா. BJP தமிழக மாஸ்டர் பிளான். தமிழகத்தில் பாஜகவின் புதிய விளையாட்டு. அதிமுகவுக்கு நயினார், ஆனால் ஓபிஎஸ் மற்றும் தினகரனுக்கு அண்ணாமலை. டெல்லியில் இருந்து பார்த்தால் தமிழக அரசியல் சதுரங்கம் முழுவதும் ஒரே ஒரு வீரர்தான் சதுரங்க காய்களை நகர்த்துகிறார். அவர்தான் அமித்ஷா. இன்றைய பகுப்பாய்வில் பாஜகவின் தமிழக திட்டத்தின் மையத்தில் நிற்கும் அண்ணாமலை, ஓபிஎஸ், தினகரன் இணைப்பின் பின்னால் இருக்கும் ரியல் கேம் பிளான் என்ன? யார் வெற்றி பெறுவார்கள்? முழு விவரம் இந்த வீடியோவில். ஷாவின் செகண்டரி ஸ்ட்ராட்டஜி. இரண்டு கோடுகள், ஒரு இலக்கு. அமித்ஷாவின் தமிழக முயற்சி ஒரே இலக்கை நோக்கி இரு இணையான கோடுகளாக செயல்படுகிறது. கோடு 1, நயினார் நாகேந்திரன். அவரது வேலை அதிமுகவின் ஒற்றுமையை கட்டிக்காத்து எடப்பாடி பழனிசாமியை சாந்தப்படுத்துவது, அதிமுக பாஜக கூட்டணி சிதையாமல் பார்த்துக் கொள்வது. கோடு 2, அண்ணாமலை. அவரது வேலை அதிமுகவுக்கு வெளியே இருக்கும் சக்திகளை, அதாவது ஓபிஎஸ், தினகரன் போன்றோர் கூட்டணிக்குள் இழுப்பது, ஒரு வலுவான பரந்த எதிர்க்கட்சி முன்னணி கட்டமைப்பது. ஒரு முக்கிய கேள்வி, ஏன் நயினார் மூலமே இந்த இரண்டு வேலையையும் செய்யக்கூடாது? ஏனென்றால் அதிமுகவின் தலைமைக்கு ஓபிஎஸ் மற்றும் தினகரன் மீது நம்பிக்கை இல்லை. நயினார் அவர்களை அணுகினால் கூட்டணியிலேயே பிளவு ஏற்படும். அதனால்தான் அதிமுகவை எரிச்சலூட்டும் அண்ணாமலை இந்த வெளி வேலையை செய்ய முன்வந்தார். அண்ணாமலையின் கமேயான் கதை. ஏன் அவர் தேர்வு? அண்ணாமலை சரியான தேர்வு என்பதில் அமித்ஷாவுக்கு தெளிவான காரணங்கள் உள்ளன. முழு நேர பாஜகவாதி நயினார் இன்னும் அதிமுக DNA கொண்டவர். ஆனால் அண்ணாமலைக்கு அந்த பிரச்சனை இல்லை. அவர் ஒரு பூர்வீக பாஜக காரர், தெளிவான எதிரி. அவர் அதிமுக மீது வெளிப்படையாக விமர்சிக்க தயங்க மாட்டார். இது ஓபிஎஸ் மற்றும் தினகரனுக்கு நாங்கள் அதிமுகவுக்கு எதிராகத்தான் என்ற செய்தியை தெளிவாக பறைசாற்ற உதவுகிறது. அண்ணாமலை தனியாகவே ஒரு பிரபலமான தலைவராக மாறியுள்ளார். அவரால் சுதந்திரமாக களமிறங்கி தனி வாக்குகளை ஈர்க்க முடியும். நயினார் கூட்டணியை வைத்திருக்கிறார். அண்ணாமலை அதை விரிவுபடுத்துகிறார். பழனிசாமியின் உள்ளுக்குள்ளான கோபம், ஏன் மௌனம்? இந்த முழு விளையாட்டிலும் அதிமுக கன்வீனர் எடப்பாடி பழனிசாமி மிகவும் சங்கடத்தில் இருக்கிறார். காரணம், அவருக்கு ஓபிஎஸ், தினகரன், அண்ணாமலை ஆகியோர் மீது நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த முயற்சி டெல்லி மத்திய அரசின் திட்டம் என்பதால் அதற்கு நேரடியாக எதிர்ப்பு தெரிவிக்க முடியாமல் உள்ளுக்குள்ளேயே கோபத்தை சுமந்து கொண்டிருக்கிறார். இது அதிமுக பாஜக கூட்டணிக்குள் இருக்கும் பதற்றத்தின் ஒரு பெரிய அறிகுறி. திமுகவை துடைத்தெறிய ஷாவின் டார்கெட். இந்த அனைத்து நகர்வுகளுக்கும் பின்னால் உள்ள பெரிய படம் 2026 சட்டமன்ற தேர்தல். அமித்ஷாவின் லட்சியம் திமுகவை துடைத்தெறிவது. அதற்கான தேவை ஒரு வலுவான, ஒற்றுமையான, பரந்த எதிர்க்கட்சி கூட்டணி.
அதன் முதல் படி அதிமுக, பாஜக, சிறு கட்சிகள், சுயேட்சை தலைவர்கள் அனைவரையும் ஒரே கூடாரத்தின் கீழ் கொண்டு வருவது. இந்த மாஸ்டர் பிளானின் மைய நாயகனாக இப்போது திகழ்பவர்தான் அண்ணாமலை. யாருக்கு நன்மை? யார் தோற்கப் போகிறார்கள்? அமித்ஷா மற்றும் பாஜக. தமிழகத்தில் நாங்கள் செல்வாக்கை அதிகரிக்க பெரும் வாய்ப்பு உண்டு. அமித்ஷா மற்றும் பாஜக தமிழகத்தில் நாங்கள் செல்வாக்கை அதிகரிக்கும் பெரும் வாய்ப்பு. அண்ணாமலை மீண்டும் முன்னணி அரசியலுக்கு திரும்பும் தங்க சந்தர்ப்பம். எடப்பாடி பழனிசாமி தன் கூட்டணி உறுப்பினர்களை கட்டுப்படுத்தும் திறனில் சவால். திமுக பலமான ஒற்றுமையான எதிர்க்கட்சி கூட்டணி உருவாகுமானால் ஆபத்து. இறுதி கேள்வி, அமித்ஷாவின் இந்த ஒரே கையில் இரண்டு மாங்காய் திட்டம் வெற்றி பெறுமா அல்லது அதிமுக பாஜக கூட்டணியிலேயே பிளவு ஏற்படுத்துமா? உங்கள் கருத்து, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? முதலாவது, அமித்ஷா திட்டம் வெல்லுமா? இரண்டாவது, அதிமுகவும் பாஜகவும் ஒன்றாக திமுகவை தோற்கடிக்க முடியுமா? மூன்றாவது, இதில் யார் அதிக பலி தருவார்கள்? கமெண்டில் உங்கள் பதிலை தெரிவியுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.